மௌலானா மௌலவி சதீதுத்தீன் பாகவி ஹஸ்ரத் அவர்களை நம்முடைய விழாவினுடைய இறுதி உரையை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين، صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த முப்பெரும் விழாவிலே வீற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இந்த முப்பெரும் விழாவினுடைய தலைவர், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சமுதாய பிரமுகர்கள், வருகை தந்திருக்கிற சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மூத்த தலைவர்கள், நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நெறிப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய சென்னை மண்டல மகளிர் அணியை சார்ந்த சகோதரி ஃபாத்திமா முசஃபர், சகோதரி ஜைத்தூன் உள்ளிட்ட அந்த மகளிர் அணியினுடைய அனைத்து அங்கத்தினர்கள், நான் நோட்டீஸில் உள்ள பெயர்களையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் சில நிமிடங்கள் மாத்திரமே உரையாற்றுகிற சூழ்நிலையிலே நிற்கிறேன். மொத்தமாய் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உதய தின விழாவும் இங்கே நடைபெறுகிற முப்பெரும் விழாவிலே ஒன்று. முஹம்மது என்கிற வார்த்தைக்கு புகழப்பட்டவர் என்று பொருள். சில பேர்த்துக்கு மட்டும்தான் பேரும் வாழ்க்கையும் பொருந்தி போகும், எல்லாத்துக்கும் பொருந்தி போகிறதில்லை. முஹம்மது புகழப்பட்டவர் என்று வைக்கப்பட்ட பெயர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அப்படியே பொருந்திவிட்டது.
அவர்கள் வருகை தருவதற்கு முன்னாலேயே புகழப்பட்டார்கள். அவர்கள் வாழ்ந்த அறுபத்தி மூணு வருஷ காலத்திலே புகழப்பட்டார்கள். அவர்கள் மறைந்து பதினாலு நூற்றாண்டுகளுக்கு பின்னாலும் இன்றைக்கும் நாம் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். இனி வரும் காலமெல்லாம் புகழுவார்கள். கியாமத்து வரை புகழப்படுகிற அந்த தலைவரினுடைய புகழுக்கு மாத்திரம் முடிவே கிடையாது. தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றின் தோன்றாமை நன்று என்று சொல்லுவான் வள்ளுவன். புகழோடு தோன்றுதல் என்பது இந்த உலகத்திலே நூறு சதவீதம் சரியாக பொருந்தியது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அல்லாஹ் புகழ்ந்தான், வானவர்கள் புகழ்ந்தார்கள், நபிமார்கள் என்கிற தீர்க்கதரிசிகள் புகழ்ந்தார்கள், உலகத்தில் வாழையடி வாழையாய் நல்லோர்கள் வல்லோர்களெல்லாம் புகழ்ந்தார்கள். அவர்கள் வாழுகிற காலத்திலே எல்லாரும் புகழ்ந்தார்கள். உடன்பட்டவர்கள் ஒருவரை புகழுவது பெரிய விஷயம் அல்ல, அவர்களோடு முரண்பட்டவர்களும் புகழ்ந்தார்கள். நன்கு சொல்லுவதானால் முஸ்லிம்கள் புகழ்ந்தது போன்று காபிர்களும் புகழ்ந்திருக்கிறார்கள், உலகத் தலைவர்களெல்லாம் புகழ்ந்திருக்கிறார்கள். நான் அந்த புகழுக்குரிய தலைவரின் புகழை மாத்திரம் இங்கே சொல்லித்தான் என் உரை நிறைவடையும். உலகத்தில் தலைவர்களெல்லாம் புகழ்ந்தார்கள் பெருமானாரை என்று சொல்லுவதை விட பெருமானாரை சரியாக புகழ்ந்தவன் மட்டுமே தலைவராக இருந்திருக்கிறான். அது பெர்னாட் ஷாவாயில தொடங்கி மைக்கேல் ஹார்ட் வரைக்கும், பாஸ்வர் ஸ்மித்திலே தொடங்கி சர்வதேச தலைவர்கள், நம்மூர் தலைவர்கள் வரை யாரெல்லாம் தலைவர்கள் என்று அறியப்பட்டார்களோ அத்தனை பேருடைய வாயிலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய புகழுரை இல்லாமல் இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னாலே இந்துவிலே அக்டோபர் ரெண்டை ஒட்டி காந்தி ஜெயந்திலே கட்டுரை வந்திருந்தது. பரவலாக பலரும் எழுதியிருந்தார்கள். காந்தியின் கனவிலே ஒன்று என்ன தெரியுமா? நபிகள் நாயகத்தினுடைய நேர்மையான சீர்திருத்தம். அது காந்தியினுடைய கனவு. காந்தியை கேட்டாலும் அதைத்தான் சொல்லுவார், நம் உள்ளூர் தலைவர்களை கேட்டாலும் அதைத்தான் சொல்லுவார். பெர்னாட் ஷாவிலிருந்து ஷேக்ஸ்பியரிலே இருந்து உலகத்தினுடைய பெருந்தலைகளெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் முஹம்மதுவினுடைய குடும்பம் அல்ல, சொந்தம் அல்ல, நெருங்கியவர்கள் அல்ல. ஏன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களும் அல்ல. உலகமெல்லாம் சுற்றிய நெப்போலியன் எழுதி வைக்கிறான், நாடு நாடாக போனவன் எழுதி வைக்கிறான், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருந்தால் இன்றைக்குள்ள உலகத்தின் எல்லா பிரச்சனைகளையும் அவர் தீர்த்து விடுவார். If Muhammad was live today, he would solve all the problems of the world. எழுதியது யாரு? நெப்போலியன்.
நெப்போலியனுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? முகம்மதுவின் வாழ்க்கையை நடுநிலை சிந்தனையோடு காய்தல் உவத்தலின்றி நடுநிலையாக ஒருவன் வாசித்தால் அந்த பெருமகனாரின் புகழ் வரிக்கு வந்தே ஆக வேண்டும், ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். முஹம்மது அண்ட் முஹம்மடிசம் அப்படின்னு ஒரு நூல் பாஸ்வர் ஸ்மித் எழுதியது. அங்கே அவர் எழுதுறாரு, என்ன ஆச்சரியம்னு தெரியல, ஒரு மனித குலத்தின் மீது ஒரு அறுபத்தி மூணு வயசு வாழ்ந்தவர் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா என்று நான் ஆச்சரியப்படுகிறேன். முகம்மது நபி அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டார். He has expressed the அவருடைய முழு சக்தியையும் மனித சமுதாயத்தின் மீது, சக்தியின் மீது அவர் பிரயோகித்து விட்டார். இரண்டாவது ஒரு தலைவரை நினைத்து பார்க்க முடியவில்லை. அதே புத்தகத்தினுடைய வேறு வரி, அவர் பெரிய வருமானம் உள்ளவர் அல்ல, அரசியல் பின்புலவரும் அல்ல, இராணுவ பாதுகாப்பு உள்ளவர் அல்ல, கோட்டை கொத்தளங்களிலே குடியிருந்தவர் அல்ல, ஆனாலும் எல்லா பவரும் பெற்றிருந்தார். எல்லா பவரும், he has all power. எப்படின்னு தெரியல. Without any revenue, without any palace, without any standing army, ஒன்றும் கிடையாது. ஆனால் அகில உலகத்தை கட்டுப்போடுகிற கட்டி போடுகிற ஆற்றல் பெருமானாருக்கு இருந்தது என்பதை ஒத்துக்கொண்டு எழுதிய உலகத் தலைவர்கள் நிறைய பேர். இங்கே அரசியல் கொஞ்சம் தெரிந்தவர்கள் அதிகம் இருப்பதால் நான் சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும். நீங்கள் படித்திருக்கலாம், அண்ணாதுரை ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையிலே அவர் இறக்கிற வரை ஏறிய மீளாது மேடைகள் இருநூத்தி தொண்ணூறு மீளாது மேடை. இது அவங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தினத்தந்தி ஒரு மலர் போடுகிறது. அந்த மலரிலே அண்ணாதுரையை பற்றிய சிறப்பு கட்டுரையில் அண்ணாதுரை கலந்து கொண்ட மீளாது விழாக்கள் இருநூத்தி தொண்ணூறு மீளாது மேடை என்று எழுதுகிறார்கள் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த நாட்டிலே கடவுள் மறுப்பை பேசி பகுத்தறிவை அதிகம் பேசிய தந்தை பெரியார் மீளாது விழாவிலே பேசியிருக்கிறார். நான் இங்கே உள்ளவர்களுக்கு ஒன்று சொல்ல வேண்டும். ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால மீளாது விழா தேவையா என்று சொல்லி கிளம்பிய ஒரு கூட்டம் வந்ததற்கு பிறகுதான் சமய நல்லிணக்கம் விழா எடுத்து கொண்டாட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி மீளாது விழாக்கள் தான் சமய நல்லிணக்க விழாக்களாகவே இருந்தது. பெரியார் மீளாதுல பேசுறாருன்னா பாருங்களேன், இந்து சமயத்தினுடைய சாமியார்கள் பேசினார்கள், கிறிஸ்தவத்தினுடைய பாதிரிமார்கள் பேசினார்கள். ஆனால் கடவுள் மறுப்பை கொண்டிருக்கிற பெரியார், அதுவும் குறிப்பா ரெண்டு வருஷம் பெரியார் பேசக்கூடாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் தடை போட்டிருந்த காலம், நீங்கள் கவனிக்க வேண்டும். தடை போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரு பிள்ளையார் அரசியலிலே கடுமையான முறையில் நடந்து கொண்டார் என்று வழக்கு தொடுக்கப்பட்டு பெரியாருக்கு பொதுக்கூட்டங்களில் பேசுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
தடை முடிஞ்சது, தடை காலம் முடிஞ்ச உடனே பெரியார் பேசின ஃபர்ஸ்ட் கூட்டம் மதுரை கோரிப்பாளையத்தில் நடைபெற்ற மீலாது விழா. தடை காலத்திற்கு பின்னால் அந்த கூட்டத்தை நடத்தியவரும் கூட்டத்திற்கு தலைவராக இருந்தவரும் யாருன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய தகப்பனார் மகதி அவர்கள். கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய தகப்பனார் மகதி தான் தலைமை ஏற்று தந்தை பெரியாரை பேச அழைக்கிறார். நிகழ்ச்சி மீலாது விழா. தந்தை பெரியார் அந்த நிகழ்ச்சியில என்ன பேசினார் என்பது புத்தகமாக வந்திருக்கிறது. இன்றைக்கும் பெரியார் தேடலில மணியம்மை வெளியீட்டில நீங்கள் பார்க்கலாம். இன இழிவு ஒழிய வேண்டுமானால், தீண்டாமை ஒழிய வேண்டுமானால் அதற்கு முகம்மது நபிகள் நாயகம் தீர்வு சொன்னார்கள். எழுதியது சொன்னது யார்? தந்தை பெரியார். மீலாது விழாவிலே வைத்து தீண்டாமை ஒழிய வேண்டுமானால், அன்டச்சபிலிட்டி என்பது இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டுமானால் அது முகம்மது நபியால் சாத்தியமானது, இஸ்லாமால் சாத்தியமாகும் என்பதை தன்னுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை தாண்டி பேசியவர் தந்தை பெரியார். இன்னும் கூட ஆச்சரியம், இதற்கு முன்னாலே சகோதரர் அண்ணன் காயல் மஹபூப் அவர்கள் பேசினார்கள் காயிதே மில்லத்தினுடைய அண்ணாவினுடைய சந்திப்பை பற்றி. தஞ்சை மண்ணிலே வைத்து முதன்முறையாக அண்ணாதுரையும் கலைஞரும் ஏறிய ஒரே மேடை மீலாது விழா மேடை. நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சமய நல்லிணக்கத்திற்கு நாம் மீளாத விழாக்கள் எடுப்பது என்பது இந்த நாட்டிலே தொட்டு தொடருகிற திராவிட தலைவர்களுடைய பாரம்பரியம். ஏன் கலைஞர் கருணாநிதி ஏறாத மீளாது மேடையா? அண்ணா பேசாத மீளாது பேச்சா? தமிழ்நாட்டில் முதுகுளத்தூர் என்ற ஒரு ஊர், அந்த முதுகுளத்தூரிலே வைத்து அண்ணாதுரை ஆற்றிய மீளாது உரை இன்றளவும் பிரபலம். அதற்கு ஈடு இணையாக எந்த தலைவரும் பேச முடியாது என்கிற அளவுக்கு அண்ணாதுரை மீளாது மேடையில் பேசியிருக்கிறார். இவர் என்ன அஜர்த்துன்னு கொண்டு வந்து நிற்க வச்சாங்க, இவர் பாட்டில் ஒரு மாதிரியா அண்ணாதுரை காயிதே மில்லத்து தந்தை பெரியாருன்னு பேசிக்கிட்டே போகிறாரு. ஒரு வித்தியாசமாக அரசியல் வாசம் அடிப்பதாலோ என்னவோ மார்க்கத்தினுடைய உள்ளே போக முடியலை. அவ்வளவு சீக்கிரமாக குர்ஆன் ஹதீஸை எல்லாம் வரிசைப்படுத்தி பேசுவதற்கு அதற்கு தோதுவான வாஞ்சை இங்கே வரவில்லை. கலைஞர் மீலாது விழாவிலே கலந்து கொள்ளுகிறார். சுவாரஸ்யமான நிகழ்ச்சி, நான் அதை சொல்லி ஆக வேண்டும். மீலாது விழா சிறப்புரைக்கு கலைஞர் வந்து உட்கார்ந்த உடனே பாட்டு படிக்கிற ஒருத்தர் படிச்சுட்டு இருந்தார். அவர் வந்த உடனே அவரை நிறுத்த பார்த்தாங்க, விடுங்க படிக்கிட்டுட்டார் கலைஞர். அவர் அந்த நேரம் பார்த்து நமக்கெல்லாம் தெரிஞ்ச அந்த பைத்து படிச்சுட்டு இருக்கார். அந்த ஷம்சுன் அந்த பதுருன் அந்த நூறுன் பௌக நூறின்னு படிக்கிறார். கலைஞர் பக்கத்தில் கேட்குறாரு, இதுக்கு என்ன பொருள்?
அப்போ பொருள் சொன்னாங்க, அந்த ஷம்சுன்னா நீங்கள் சூரியன் அர்த்தம், அந்த பத்ருன்னா நீங்கள் சந்திரன் அர்த்தம், அந்த நூறுன் ஃபௌக நூறினா நீங்கள் ஒளிகளுக்கெல்லாம் பேரொளி என்று அர்த்தம்னு சொன்னாங்க. அந்த ஒரு ஒரு வரி தான் வாங்கி வச்சுக்கிட்டார். அநேகமாக அவருக்குள்ள சப்ஜெக்ட் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவர் பொதுவாகவே சபையில் வந்து உக்காந்த பிறகு சின்ன துரும்பை வைத்து கொண்டு தூணாக்கி பேசிவிடுவார். அப்போ பாட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. மீலாது விழா சிறப்புரை நபிகள் நாயகம் பற்றி கலை கலைஞர் உரையாற்றுவார்னு கூப்பிட்டாங்க. வந்து மைக்கை பிடிச்சவர் அவருக்கே உரித்தான பாணியில் சொன்னார், நீங்கள் உங்கள் நபிகள் நாயகத்தை சூரியன் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் சூரியன் கொஞ்ச நேரம் உத்து பார்த்தா கண்ணு கூசும், உங்கள் நபிகள் நாயகத்தை பார்த்தா கண்ணு கூசாது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அடுத்து நீங்கள் சூரியன் என்று உங்கள் நபிகள் நாயகத்தை சொல்லக்கூடாது, ஏன்னா சூரியன் தன் கதிர்களால் சுட்டெரிக்கும், ஆனால் உங்கள் நபிகள் நாயகம் சுட்டெரிப்பவர் அல்ல. எனவே இனிமேல் உங்கள் தலைவரை சூரியன் என்று சொல்லாதீர்கள், வேண்டுமானால் உதய சூரியன்னு சொல்லி பாருங்க. ஏன்னா காலையில் உதிக்கிற உதய சூரியன் கதிர்களாலே சூடு கொடுக்காது. காலையில் உதிக்கிற உதய சூரியன் வந்து கண்ணு கூசாது. அவர் சூரியன்னு சொல்ல வேணான்னு ஒன்று பரவாயில்லையோ, அவருடைய கட்சி அந்த அந்த ஸ்டேட்டஸை தாண்டி பேசுகிறாரேன்னு பார்த்தா கடைசியில் கொண்டு வந்து உதயசூரியன்னு முடிச்சிட்டார். நல்ல வேளை இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிருந்தால் ரசூலுல்லாவை கட்சியில் சேர்த்துருவார் அவர். நான் எதற்கு சொல்லுகிறேன், மீலாது விழாக்கள் என்பது திராவிட தலைவர்கள் ஏறிய பாரம்பரியம். அதிலே தான் அண்ணாதுரை நமக்கு தெரியும், அதிலே தான் பெரியாரை தெரியும், அதிலே தான் கலைஞரை தெரியும். ஏன் காலஞ்சென்ற ஜெயலலிதா வரைக்கும் மீலாது விழாவிலே பேசியிருக்கிறார்கள். ஜெயலலிதா அம்மையார் நபிகள் நாயகம் ஒழித்த மது ஒழிப்பை பற்றி பேசிய ஒரு சின்ன கிளிப் ஒன்று இன்றைக்கும் ஊடகங்களிலே பிரபலமாக இருக்கிறது. இப்படி எல்லாம் பேசினார்கள் என்று சொல்லுவதை விட யாரெல்லாம் தலைவராக இருந்தார்களோ அவர்களெல்லாம் அந்த பெருந்தலைவரை பற்றி யாரும் பேசாமல் இல்லை. முஹம்மது புகழப்பட்டவர் என்று பொருள். அந்த வார்த்தை எவ்வளவு நூறு சதவீதம் நபிகள் நாயகத்திற்கு பொருந்தி போகிறது என்று பாருங்கள். சர்வதேச தலைவர்கள் புகழ்ந்தார்கள், உள்ளூர் தலைவர்கள் புகழ்ந்தார்கள், தேசிய தலைவர்கள் புகழ்ந்தார்கள். இன்னைக்கு சில பேர் நம்மிடத்தில் கேள்வி எல்லாம் கேட்கிறார்கள், இப்படியெல்லாம் புகழலாமா, இப்படியெல்லாம் புகழ்ந்தா தப்பில்லையா, இப்படி புகழ்ந்தா ஒரு மாதிரியா போய் சிறுக்கில முடியாதான்னு. சிறுக்கும் இல்லை முறுக்கும் இல்லை. இங்கே வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லப்போனால் நாம் புகழுவது கம்மி, நாம் புகழ்வது குறைவு, புகழ்ந்ததும் குறைவு.
உலகத்திலே இருக்கிற வார்த்தைகளை எல்லாம் வடித்து நீங்கள் காவியமாக்கினாலும் நபிகள் நாயகத்தை உள்ளது உள்ளபடி புகழ நம்மாலே முடியாது. அல்லாஹ்விற்கு அடுத்தது அண்ணல பெருமானார் தான் என்கிற போது உலக கவிஞர்கள் புலவர்கள் எல்லாம் சேர்ந்தாலும், எழுத்தாளர்கள் எல்லாம் திரண்டு நின்றாலும், பேச்சாளர்கள் எல்லாம் வரிந்து கட்டி கொண்டு நின்றாலும் பெருமானாரின் திருப்புகழை சரியாக நம்மாலே நிறைவேற்ற முடியாது. ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்தில் புகழ்ந்தாங்களான்னு கேட்கிறான் ஓ தம்பிக. நபிசல்லா அலிசல்லமுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த கவிஞர் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க புகழ்ன மாதிரியெல்லாம் நம்ம புகழல, ஒரு நாலு வரி தான் புகழ்ந்தார். இன்னைக்கு வரைக்கும் உலகம் அந்த நாலு வரியை பேசிக்கொண்டே இருக்கிறது. ஒரு ஆச்சரியமான செய்தி என்ன தெரியுமா? இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி பேசினதில்லை. போன வாரம் மக்காவினுடைய ஹரம் ஷரீஃபின் தலைமை இமாம் சுதைசி இமாம் அந்த கவிதை நாலு வரி ரசூலுல்லாவை பற்றி ஹஸ்ஸான் எழுதிய நாலு வரி கவிதையை ஜும்மாவில் பேசுகிறார். இந்த வாரம் ஜும்மாவை எடுத்து பாருங்கள், அந்த கவிதை வருகிறது. தலைமை இமாம் சுதேசி பேசுகிறார். என்ன கவிதை தெரியுமா? வ அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி, நாயகமே என் கண்கள் உங்களை போன்று ஒரு பேரழகை கண்டதில்லை. வ அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி, நாயகமே எங்கள் கண்கள் உங்கள் போல் அழகானவரை கண்டதில்லை. ரெண்டாவது வரி, வ அஜ்மலு மின்க லம் தலிதின் நிசா, நாயகமே பெண் குலம் இதுவரை உங்களை போன்று ஒரு குழந்தையை பெற்றெடுக்கவே இல்லை. வ அஜ்மலு மின்க லம் தலிதின் நிசா. மூணாவது வரி, ஹுலிக்த முபர்ரஅம் மின் குல்லி ஐபின், நாயகமே நீங்கள் மட்டும்தான் எந்த குறையும் இல்லாமல் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நாலாவது வரி அதோட முடிஞ்சது, கஅன்னக ஹுலிக்த கமா தஷாஉ, நாயகமே நீங்கள் மட்டும்தான் நீங்க விரும்பின மாதிரி படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஏன்னா நாம் விரும்பின மாதிரி படைக்க முடியாது. நம்ம என்னென்ன சொல்கிறோம், இன்னும் கொஞ்சம் குள்ளமாக இருக்கலாம், கொஞ்சம் உயரமாக இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருந்திருக்கலாம், சிகப்பாக இருந்திருக்கலாம், இப்படியெல்லாம் நாம் என்னென்னமோ கணக்கு சொல்லுகிறோமா இல்லையா? நாம் விரும்பிய பிரகாரம் உலகத்தில் நாம் படைக்கப்படவில்லை. ஹஸ்ஸான் எழுதுகிறார், நாயகமே உலகத்திலேயே நீங்கள் மட்டும்தான் நீங்கள் விரும்பியவாறு படைக்கப்பட்டீர்கள். இதுவெல்லாம் இந்த காலத்தில் எழுதப்பட்ட கவிதை அல்ல அன்பு தம்பிகளே. ரசூலுல்லாவுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அவைக்கவிஞர் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரதியல்லாஹு அன்ஹு எழுதினது. எத்தனை எத்தனை பேர் எப்படி எழுதினார்கள். எழுதுனா கரெக்டாக ரசூல்லாவை புகழ்ந்து எழுத முடியாது. ஒருத்தர் பேனா பேப்பர்லாம் தூக்கிட்டு உக்காந்தார், எப்படியாவது எழுதிடலான்னு. ஃபஸ்ட்டு வரி பிஸ்மில்லான்னு ஆரம்பித்தார். யா சாஹிபல் ஜமாலி வயா சையீதல் பஷர், அழகுடையவரே மனித குலத் தலைவரே எழுதிட்டார். எழுதலான்னு ஆரம்பித்தா அவருக்கு எல்லா பக்கம் இருந்து வந்து என்னென்னமோ உழுகுது, அதாவது கருத்து எதை எழுதுறதுன்னு தெரியல. எழுதலான்னு தைரியத்தில் ஒரு வரி போயிருச்சு. அழகுடையவரே மனித குலத் தலைவரே, யா சாஹிபல் ஜமாலி வயா சையீதல் பஷர். அடுத்த வரி மின் வஜ்ஹிகல் முனீரி லகத் நுவ்விரல் கமர், உங்கள் முகத்திலிருந்து சந்திரனுக்கு ஒளி கிடைத்தது. அதுவும் எழுதிட்டார் கவிஞர். தன்னுடைய அது என்ன சொல்லுவாங்க, தற்குறிப்பை ஏற்று ஓமை அணின்னு சொல்லுவாங்க இலக்கணத்தில், எழுதிட்டார். அதுக்கப்புறமும் எழுதுறதுக்கு ஒன்றும் வரமாட்டேங்குது, என்ன என்ன எப்படி முடிக்கிறதுன்னு தெரியல. மூணாவது வரி எழுதினார், லாயும்கினு ஸனாஉ கமா கான ஹக்குஹு, உங்களை கரெக்டாக எங்கனால புகழ முடியாது எழுதிட்டாரு. நாலாவது வரி பேனாவை மூடுறதுன்னு முடிவு பண்ணிட்டார். என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு வரி எழுதிட்டு மூடிட்டார். நாலாவது வரியில அரபிலேயே சிலேடையா வந்துட்டு இருந்தவர் டக்குன்னு பார்சி மொழிக்கு, அவரோட தாய்மொழிக்கு போய் பஅதஸ் குதா புஸ்ரக் தூஹி கிஸ்ஸா முக்தசர் அப்படின்னு பேனாவை மூடிட்டார். கடைசி வரி என்ன தெரியுமா? அல்லாவுக்கு அப்புறம் நீங்க தான் போங்க அப்படின்னு முடிச்சிட்டார். அல்லாவுக்கு அப்புறம் ஏங்க என்னென்ன எழுதுறது? அவங்க ஆட்சி, அவங்க விவசாயம், அவங்க வியாபாரம், அவங்க குடும்பம், அவங்க பேரன், என்ன எழுத முடியும்? ஒரே வரியில முடிச்சிடலான்னு சொல்லி பஅதஸ் குதா புஸ்ரக் தூஹி கிஸ்ஸா முக்தசர், இறைவனுக்கு பின்னாலே நீங்க மட்டும்தான் போங்க அப்படின்னு எழுதி முடிச்சிட்டாரு. அவர் எழுத வந்தது பெரிய புஸ்தகம் போடுற அளவுக்கு. ஆனா நாலாவது வரியில அல்லாவுக்கு அப்புறம் நீங்க தான் முடிச்சிட்டார். இப்போது நாங்களும் யாரெல்லாம் பெருமானாரை புகழுகிறார்களோ நாங்களும் அதைத்தான் சொல்லுகிறோம். இந்த உலகத்தில் அல்லாஹுவிற்கு அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நம்முடைய உயிரினும் மேலான பிரியத்திற்குரியவர்கள். துஆ செய்யுங்கள். அல்லாஹ் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காலமெல்லாம் புகழும் நிரந்தர புகழ் நாவை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இம்மையிலே அவர்களின் வழி நடக்கவும், அவர்களை நேசிக்கவும், அவர்களின் சுன்னத்தை பின்பற்றவும், மதீனத்து மண்ணிலே சென்று அவர்களுக்கு சலாம் சொல்லவும், மறுமையிலே அவர்களின் ஷஃபாஅத்தை பெறவும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நன்றி. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாலைக்கும் சலாம்.